கோபம், வெறுப்பு, பேராசை, பொறாமை இதுலேருந்துலாம் செய்கிற செயல்கள் எல்லாமே அழிவு செயல்கள் தான். என்றைக்கு நம்ம ஆக்க வேலைகளை நிறுத்துகிறோமோ அன்னைக்கு நமக்குள்ளார ஏதோ ஒன்று செத்து போயிடும். ஆக்க வேலைகள் செய்யலைன்னா நம்ம வாழ்க்கையில் வாழலை. poongaatru நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். முதுமை வெல்வோம் வரிசையில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பு அளித்து வரும் சேனல் நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்ல ஆதரவு வழங்கி வரும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. என்னை முதல் தடவை பார்க்குறவங்களுக்கு என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கேன், Searching for Self in Pursuit of Inner Peace. என்னுடைய முந்தைய வீடியோக்களுக்கு நீங்கள் எல்லாம் நல்லா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. Thank you very much. இன்னும் நான் இதை எப்படி நல்லா பண்ணலாம், இன்னும் என்னென்ன விஷயங்களை சேர்க்கலாம், மற்றும் உங்கள் வாழ்க்கையில் இதை சம்மந்தப்பட்ட நடந்த சம்பவங்கள் எல்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா எங்களுக்கு எல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும். அவசியம் ஷேர் பண்ணுங்கள். சென்ற வாரம் ஒர்க் லைஃப் பேலன்ஸை பற்றி பேசணும். அன்றாட நம்ம செய்கிற எல்லா செயல்களையும் பராமரிப்பு செயல்கள், ஆக்கச் செயல்கள், அழிவுச் செயல்கள்னு பிரிச்சுக்கலாம். போன வாரம் பராமரிப்பு செயல்களை டீட்டெயில்டாக பேசணும். காலையில் எழுந்திருக்கிறதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் தூக்கத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட எல்லா செயல்களுமே பராமரிப்பு செயல்களுக்குள்ளார அடங்கும். இந்த செயல்கள் வந்து ஒவ்வொரு பருவத்திற்கேற்ப ப்ரையாரிட்டி மாறும். இளம் பருவத்தில் நம்ம அறிவையும் திறமையையும் வளர்த்துக்கணும். நடுத்தர வயதில் உறவுகளை மேம்படுத்தணும். வயசான அப்புறம் உடம்பை நல்லா பார்த்துக்கணும். இந்த பராமரிப்பு செயல்கள் நம்ம செய்யலைன்னா நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் கூடும். இந்த செயல்களை நம்ம தினமும் திரும்ப திரும்ப செய்கிறதால இதில் நம்ம தேர்ச்சி பெறலாம். அப்படி நல்லா தேர்ச்சி பெற்று இதை நல்லா செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறையும். இந்த வாரம் அழிவுச் செயல்களும் ஆக்கச் செயல்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதல்ல அழிவுச் செயல்களை பற்றி பேசலாம். கோபம், வெறுப்பு, பேராசை, பொறாமை இதுலேருந்துலாம் செய்கிற செயல்கள் எல்லாமே அழிவு செயல்கள் தான். இதுக்கு விதிவிலக்கே கிடையாது. இந்த செயல்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகளை ரொம்ப அதிகரிச்சிடும். அதுக்கப்புறம் கடைசியில் நம்மளே அழிச்சிடும். இதுக்கு நம்ம தெரிஞ்சே தான் செய்கிறோம் இதெல்லாம். ஆனால் சில அழிவு செயல்கள் நம்ம தெரியாமையே செய்கிறோம். அதுதான் பராமரிப்பு செயல்களை சரியாக செய்கிறதில்ல, இல்லை செய்யாமல் விட்டுறது. உடம்பை நல்லா பார்த்துக்கலன்னா வியாதிகள் அதிகமாக வரும். உறவுகளை நம்ம மேம்படுத்தலைன்னா நம்ம தனிமையில் விடப்படுவோம். அறிவையும் ஆற்றலையும் நம்ம வந்து மேம்படுத்திக்கலைன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க.
இந்த அழிவு செயல்களை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக அவாய்ட் பண்ணலாம். நம்ம வாழ்க்கையிலேருந்து விலக்கியே வச்சிடலாம். அப்படி நம்ம விலக்கி வச்சிட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமும் அமைதியும் கூடும். இப்போ நம்ம ஆக்க வேலைகளை பற்றி பார்க்கலாம். முதியோர்கள் பெரும்பாலும் ஆக்க வேலைகளை செய்கிறதில்லை. இந்த வயசில் போயிட்டு என்னத்தை ஆக்க வேலைகள் செய்கிறது அப்படின்னு விட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி நம்ம பராமரிப்பு வேலைகளை செய்யாமல் விட்டதோ, சரியாக செய்யாததோ, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை பிரச்சனைகளாக நிரப்பி விட்டுருச்சு. அதனால் எந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை, உடலில் பிரச்சனை, உறவுகளில் பிரச்சனை, எல்லா இடத்துலையும் பிரச்சனை. இந்த இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் நம்ம போயிட்டு என்ன ஆக்க வேலைகள் செய்கிறது அப்படிங்கிறது அப்படின்னு நம்ம விட்டுறோம். ஆனால் ஆக்க வேலைகள் நம்ம பிறவியின் பயன், பர்பஸ் ஆஃப் our life. ஆக்க வேலைகள் செஞ்சால் தான் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். ஆக்க வேலைகள் செஞ்சால் தான் முன்னேற்றமே வரும். இல்லைன்னா இருக்கிற இடத்துல அப்படியே இருக்க வேண்டியது தான். இப்போ ஆக்க வேலைகள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். ஏதாவது புதுசாக கற்றுக்கணும், ஏதாவது புதுசாக செய்யணும். ஏதாவது புதுசாக கற்றுக்கிறது நமக்காக, நம்மளுக்கு பயன்படணும். ஏதாவது புதுசாக செய்கிறது மற்றவங்களுக்காக, நிறைய பேருக்கு யூஸ் ஆகணும். இதுதான் ஆக்க வேலைகள். ஏதாவது புதுசாக கற்றுக்கலாம். எப்படி கற்றுக்கலாம்? நம்ம துறை, ஏதாவது துறையை தேர்ந்தெடுங்க. ஒரு துறையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, இல்லை பல துறைகளை தேர்ந்தெடுத்தாலும் சரி, எதில் எதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதெல்லாம் தேர்ந்தெடுத்துங்க. அதில் நிறைய படிங்க. இன்டர்நெட்டில் எவ்வளோ இருக்குது இன்ஃபர்மேஷன். எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் நீங்கள் படிங்க. படிச்சுட்டு அடுத்து அந்த துறையில் வல்லுநர்களை பேசுகிறதெல்லாம் கேளுங்க. அவங்க வீடியோக்களை பாருங்கள். தேவைப்பட்டால் யூனிவர்சிட்டி, ஓப்பன் யூனிவர்சிட்டியில் சேர்ந்து ஒரு கிராஜுவேஷன், போஸ்ட் கிராஜுவேஷன், இல்லைன்னா டாக்டரேட் கூட எடுங்க. புது புது இடங்களுக்கு போங்க, புது புது ஆளுங்க கிட்ட பேசுங்க, புது புது ஆற்றல்களை கற்றுங்க. இதெல்லாம் நமக்காக, இதெல்லாம் நம்மளுக்கு பயன்படுற மாதிரி நீங்கள் பண்ணணும். அடுத்து வந்து மற்றவங்களுக்காக நம்ம கற்றுக்கிட்டதெல்லாம் வச்சு புது புது ஐடியாக்களை உருவாக்குங்க, புது புது சேவைகளை உருவாக்குங்க. ஆற்றல், புதிய ஆற்றல்கள்லாம் வச்சு புது புது சேவைகளை உருவாக்குங்க. புதிய இப்போ பெரும் பிரச்சனைகள் இருக்கும், பெரும் பிரச்சனைகளுக்கு புதிய புதிய தீர்வுகளை கண்டுபிடிங்க. இதெல்லாம் மற்றவங்களுக்காக. இப்போ வந்து ஆக்க வேலைகளை நம்ம கண்டிப்பாக செய்யணுங்க. பெரிய ஒரு ஆலமரத்தை பாருங்கள். ஒரு நூறு வருஷம் பழமையான ஆலமரம் நம்ம காட்டுகளில் காடுகளில் இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆலமரத்து உச்சியில் பார்த்தீங்கன்னா துளிர் விட்டுட்டு இருக்கும். இந்த துளிர் விடுறது நின்று போச்சுன்னா அந்த ஆலமரம் பட்டு போயிடும். அதே மாதிரி தான் நாமளும் என்றைக்கு நம்ம ஆக்க வேலைகளை நிறுத்துகிறோமோ அன்னைக்கு நமக்குள்ளார ஏதோ ஒன்று செத்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம உடல் மட்டும்தான் நடமாடிட்டு இருக்கு. நான் ஓப்பனாகவே சொல்கிறேங்க, ஆக்க வேலைகள் செய்யலைன்னா நம்ம வாழ்க்கையில் வாழலை, சாவுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். முடிவாக ஒரு டிப்பிக்கல் டே பார்க்கலாம். காலையில் குறிப்பிட்ட நேரத்தில் எழுந்திருக்கிறோம், பல் தேய்க்கிறோம், உடற்பயிற்சி செய்கிறோம், வீட்டை சுத்தம் பண்ணுறோம், துணி துவைக்கிறோம், குளிக்கிறோம், சமைக்கிறோம், வீட்டில் உள்ளவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹெல்ப்பும் பண்ணுறோம். அப்புறம் மதியம் நம்ம இன்ட்ரெஸ்ட், ஹாபிஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
சேவைகள் செய்கிறோம், வெளியில் போய் நிறைய புது ஆளுங்களை பார்க்குறோம், நம்மளால் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுறோம். புது புது ஐடியாக்களை உருவாக்கி எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணுறோம், எல்லார்கிட்டையும் சொல்கிறோம். புது புது சேவைகளை உருவாக்கி நிறைய பேருக்கு பண்ணுறோம். பிரச்சனைகளுக்கு புது புது தீர்வுகளை டிஸ்கஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சாயந்தரம் சாயந்தரம் வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், விளையாட போகிறோம், ஷட்டில் விளையாடுறோம், டேபிள் டென்னிஸ் விளையாடுறோம், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களோட பேசுகிறோம், நண்பர்களோட காஃபி சாப்பிட்றோம், குடும்பத்தினரோட வாக்கிங் போகிறோம், உறவினர்கள் வீட்டுக்கு போகிறோம். அப்புறம் ராத்திரி ராத்திரி நம்மளுக்கு நம்ம பர்சனல் டைம். இங்கே வந்து நம்மளுக்கு நெருங்கியவர்கள், கணவன் மனைவி இல்லை குழந்தைகள், இவங்களோட மனம் விட்டு பேசுகிறோம். அவங்க பேசுகிறத ரொம்ப கூர்ந்து கேட்குறோம், கவனித்து கேட்குறோம். இது வந்து புறம் பேசுறதுக்காக கிடையாது, இல்லை தப்பு இது அக்கப்போர் இதெல்லாம் பேசக்கூடாது. நம்ம பற்றி நம்ம கஷ்டங்கள் நம்ம நஷ்டங்களை பகிர்ந்துக்கிறோம். இதுதான் ரா ராத்திரி நம்ம செய்கிறோம். அப்புறம் குறிப்பிட்ட நேரத்தில் போய் தூங்க போயிடுறோம். இது ஒரு டிப்பிக்கல் டே. உங்கள் நாள் எப்படி இருக்குது? இந்த மாதிரி நீங்கள் பராமரிப்பு வேலைகள், ஆக்க வேலைகள் எல்லாமே செய்கிறீங்களா? ஏதாவது நாச வேலைகள் செய்கிறீங்க? இதெல்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் நிறைய எழுதுங்க. இந்த வீடியோக்களால் உங்களுக்கு என்னென்ன பயன் கிடச்சிது, நீங்கள் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் செஞ்சீங்களா, இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நம்ம முடிவுக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் கேட்டதற்கு நன்றி, வணக்கம். poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு poongaatru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.